முப்பத்தி ஒன்றுலேருந்து பார்க்கணும். தூ தூனா என்ன அப்படின்னா தும்மல். சரியா? எல்லாருக்கும் வரும்ல தும்மல், அதுதான் ஷார்ட்கட்டு. இப்போ ஒருத்தவங்களுக்கு முடியலை தும்முறாங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, ஏன் நீ என்கிட்ட வராத போ அப்படின்ட்டு தள்ளி தள்ளி விட்ருவாங்க. சரியா? தும்முனா தள்ளி விட்ருவாங்க. சில சமயம் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கூட சேரக்கூட சேரக்கூட மாட்டாங்க, பிரித்து வச்சுருவாங்க. இந்த அனுபவம் வந்து ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். சரியா? ஏன் இந்த கொரோனா டைம் கூட அப்படி தானே, நமக்கு வந்து ஃபீவர் வந்துச்சுன்னா நம்மளை ஒதுக்கி வச்சுருவாங்க. சரியா? அப்படிங்கிறப்ப இதான் ஷார்ட்கட், அவ்வளோதான். திருப்பி சொல்கிறேன், ஒன்றும் இல்லை. தூணா தும்மல். தும்மல் வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா தள்ளி விட்டுருவாங்கன்னு சொன்னேன்னா, ஏன் தள்ளி விட்டுருவாங்கன்னு சொன்னேன்னா, அசைத்தல், எரித்தல், கெடுத்தல், நடத்தல், நிறைத்தல், வருத்தல், வளருதல். அப்போ தூணாலே உங்களுக்கு தள்ளி விட்டுருவாங்க. அப்போ தள்ளி விட்டுருவாங்கன்னே தள் தள் தள்னே தான் நமக்கு இந்த தூளை வந்து நிறையா வருது. அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், அவங்க கூட சேர மாட்டாங்க. ஏன்னா சேர்மானம், சேர்மானம்னா சேர சேர மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள என்ன பண்ணிடுவாங்க, பிரித்து வச்சுருவாங்க, பிரிவு பிரித்து வச்சுருவாங்க. இந்த அனுபவம் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு லைஃப்லேயும் இருக்கும். அதான் அனுபவம். இதுலேயும் இப்போ என்னென்னா, ஒருவேளை தள் தள் வந்துட்டாலே தூக்கு வந்து தள் தள்னு வரும். அதுலேயும் நம்ம இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு வந்து ஃபஸ்ட் லெட்டரை வச்சு ஞாபகம் வச்சுக்கிறணும். அதான் என்னென்னா, அசைத்தல்ல ஆனா வச்சுக்கிறோங்க, எரித்தல்ல ஏனா, ஏன்னா இதுக்கெலாம் சொல்லியாச்சு. சேர்மான பிரிவு ஓகே. கெடுத்தல்ல கே, நடத்தல் நா, நிறைத்தல்ல நீ, வருத்தல்ல வா, வளர்தல்ல வா. இப்போ எங்கள் ஊருக்கும் பக்கத்தூரில் வந்து ஏகே ஜவுளி ஸ்டோர்னு ஒன்று இருக்குது. சரியா? என்ன ஜவுளி ஸ்டோரு? ஏகே ஜவுளி மாளிகை. ஓகே, அதே மாதிரி தான் இப்போ வந்து நீ, நான், அவ எங்கே போக போகிறோம்? ஏகே ஜவுளி ஸ்டோருக்கு போக போகிறோம். நீ, நான், அவ, வா மட்டும் ரெண்டு டைம் வருது. அவ எல்லாரும் ஜவுளி. ஏன் அப்படின்னா நீனா நிறைத்தல், ஓகேவா? நானா நடத்தல், ஆனா அசைத்தல். ரெண்டு வா வருதா, அதான் வளர் வருத்தல் வளர்தல். ஓகேவா? இதான் ஷார்ட்கட். அடுத்து தூவண்ணா. தூவண்ணா என்னன்னா தூறல். ஓகேவா? தூறல் மழை இருக்குல்ல, தூறல் மழை, அதான் நமக்கு ஷார்ட்கட்டு. இப்போ அந்த தூறல் வந்து விழுகும்போது அந்த தூத்தை வந்து பார்க்க எப்படி இருக்கும்? வெண்மையாக தானே இருக்கும், வெண்மையாக இருக்கும். அதே மாதிரி மழை தண்ணி தான் நமக்கு என்ன தண்ணி? ஒரு தூய்மையான தண்ணி. சரியா? அப்போ அது வெண்மையாக இருக்கும், தூய்மையாக இருக்கும். அது நம்ம நம்ம தசை இருக்குல்ல, நம்ம உடம்பு மேலே படுதில்ல, அப்போ நம்ம தசை எப்படி இருக்கும்? வலிமையாக இருக்கும். அப்படி அந்த வலிமையான நம்ம தசை மேலே அந்த தூத்தல் தூத்தை வந்து விழுகுது. சரியா? ஆனால் நம்ம வந்து அது மேலே நம்ம விழுகு நம்ம மேலே அந்த தூத்தை விழுகுதுன்னு அதை சீ போ அப்படின்னு நம்ம வந்து தள்ளி விடலாம் மாட்டோம். ஏன்னா நிறைய பேருக்கு மழையெல்லாம் பிடிக்கும். அப்போ நம்ம அது மேலே வந்து ஒரு பற்றோடு தான் இருப்போம். மழை வந்தால் நல்லாயிருக்கும், தூறல் வந்தால் நல்லாயிருக்கும். சரியா? தொடர்ந்து பெஞ்சால் தான் நமக்கு பிடிக்காது, அப்பப்போ பெஞ்சால் நல்லாயிருக்கும். அதான் அப்போ சீன்லாம் சொல்ல மாட்டோம், ஏன்னா அது மேலே ஒரு பற்றோடு இருப்போம். அப்போ வந்து அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது தூறல் மழை பெஞ்சிட்ருக்குது. அப்போ என்னென்னா அந்த மேலே பறவை, ஏன்னா ஒரு பறவையாக இருக்குது, பறவை வன இனத்தில் வந்து நிறைய வகை வகையாக பறவை இருக்குது. அப்போ அந்த தூறல் மழையில் வந்து அந்த பறவை வந்து நல்லா பறந்து போயிட்டுருக்குது. அந்த டைமில் அதோட இறகு இருக்குல்ல, இறகு அது வந்து ஒரு புல் மேலே விழுகுது. அந்த புல் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம எதிரி வீடுனா நம்ம பகையாளிப்பா அவனுக்கு அவனுக்கு எனக்கும் பகை இருக்குது. சரியா? அப்போ அந்த பகையாளி வீட்டில் விழுந்துருச்சு அந்த இறகு. சரியா? திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். தூணா தூறல், தூறல்னா நமக்கு என்னது? தூத்ததை நம்ம பேச்சு வழக்கில், இப்போ எழுத்து வழக்குனா தூறல், அதுவே பேச்சு வழக்குனா தூத்த போடுது. ஏன்னா கிராமத்தில் நம்ம அப்படி தானே சொல்லுவோம், தூத்த போடுது தூத்த போடுதுன்னு. ஸோ அதான். அப்போ அந்த தூத்தை வந்து எப்படி இருக்கும்? வெண்மையாக தான் இருக்கும். அது எப்படி இருக்கும்? சுத்தமாக தூய்மையாக இருக்கும். அது வந்து நம்மளோட வலிமையான தசையில் விழும். அப்போ நம்ம அதை வந்து சீ அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னா நமக்கு அதை பிடிக்கும், அதனால் அது மேலே ஒரு பற்றோடு தான் இருப்போம். அதுக்கப்புறம் அந்த டைமில் வந்து பறவை வந்து வகை வகையாக பறவை வந்து போயிட்டுருக்குது. அதோட இறகு வந்து புல் மேலே விழுந்துருச்சு. அந்த புல் புல் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம பகையாளி வீட்டில், இல்லைன்னா நம்ம பகையாளி வீட்டில் இருக்கிற புல் மேலே அந்த இறகு விழுந்துருச்சு. இதான், அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. இப்போ பாருங்க, தூணா தூறலா, தூ தூறல் வந்து நமக்கு வந்து எழுத்து வழக்கு. சரியா? அப்போ பேச்சு வழக்கில் தூத்தல், துத்தமை வந்து தூத்த அப்படின்னு வச்சுக்கோங்க. துத்தம்னா தூத்த. தூத்த என்ன கலர்லப்பா இருக்கும்? வெண்மையாக இருக்கும். அது எப்படி இருக்கும்? பார்க்கவே தூய்மையாக இருக்கும். சரியா? அது நம்மளோட வலிமையான தசையில் விழுகுது. அப்போ நம்ம அதை என்ன சொல்லுவோம்? சீன்னு சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னா அது மேலே நம்ம ஒரு பற்றோடு இருப்போம். ஏன்னா பற்று கொடுனா பற்று. ஓகேவா? அந்த டைமில் வந்து வகை வகையாக பறவை இருக்குது. சரியா? வகை வகையாக பறவை வந்து பறந்து போயிட்டுருக்குது. அதோட இறகு வந்து நம்ம பகையாளி வீட்டில் இருக்கிற புல் மேலே விழுந்துடுச்சு. புரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஷார்ட்கட். அடுத்து தே. தேனா என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, தேனா கடவுள் ஆல்ரெடி புக்லேயே இருக்குது. சரியா? அப்போனா தேனா தேவதை, அவ்வளோதான். எல்லாருமே எல்லா பெண்களுமே இல்லை எல்லாருமே தேவதை தான். ஓகே, சரி.
தேனா தேவதையா? இப்போ வந்து ஒரு படமே வச்சுக்கிறோங்க, கதாநாயகன். சரியா? கதாநாயகன் வந்து மாடு மேய்க்கிறாரு. அவருக்கு என்ன ஒரு கொள்கைனா, அப்படியே நம்ம ஒரு எனக்கு வந்து ஒரு தேவதை மாதிரி பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு தான் அந்த கதாநாயகன் இருக்கிறாரு. அதான் போயிட்டு இந்த கடவுள்கிட்ட வேண்டுவார், எனக்கு நீங்கள் தான் அருள் புரியணும், எனக்கு இப்படி தான் பொண்ணு வேணும் அப்படின்னு வேண்டுறாரு. சரியா? அவ்வளோதான் ஷார்ட்கட். என்னால் கொஞ்சம் தானே இருக்குது. அப்போ தேனா தேவதை, கதாநாயகன். ஸோ வெறும் நாயகன். அவர் வந்து என்ன பண்ணுறாரு? மாடு மேய்க்கிறாரு. அவரோட கொள்கை என்ன? எனக்கு தேவதை மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கணும் அப்படிங்கிறதான் கொள்கை. அதை யார்கிட்ட வேண்டுறாரு? கடவுள்கிட்ட வேண்டுறாரு. கடவுள்கிட்ட வேண்டி வேண்டுறாரு. வேண்டும்போது இது மாதிரி என் தேவதை போல் கிடைக்கணும், அதான் என்னோடய கொள்கை, அதுக்கு நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும், அதான் அருள். அவ்வளோதான் ஷார்ட்கட். அடுத்து தை. தைனாலே நமக்கு வந்து நிறைய ஈஸி தான். தைங்கிறது ஒரு மாதம். தைப்பூசம் சொல்லுவாங்கள்ல ஃபேமஸில். ஸோ தைப்பூசத்தில் பூச நாள் வரும். அதுக்கப்புறம் தை திங்கள். சரியா? தை திங்களும் நல்லாயிருக்கும். அது என்ன பேச்சு வழக்கு தான், அது நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். தை திங்கள் ஃபேமஸாக இருக்கும்ல, தை மாதம்னாலே ஸ்பெஷல் தான். அதில் இந்த நாட்கள்லாம் நல்லாயிருக்கும். இப்போ தைங்கிறது ஒரு மாதம், அங்கே பூசம் வரும், அதனால் தைப்பூச நாள். அதில் வந்து கண்டிப்பாக திங்கக்கிழமை வரும், அதனால் ஒரு திங்கள். அப்போ இதெல்லாம் விட்டுட்டோம்னா மிச்சம் என்ன இருக்குன்னா மகர ராசி, அலங்காரம், மரக்கன்று, கூத்தோசை, தைத்தல். சரியா? இப்போ அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது நல்ல நாள் பெரிய நாள் அப்படின்னா கோவிலுக்கு போய் கோவிலோ வீட்லேயோ எங்கேயோ இருந்து இங்கே உள்ள ஏழை எளிய மக்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸோ சாப்பாடோ ஏதோ வந்து கொடுப்பாங்க. சரியா? அதே மாதிரி தான் இந்த தைப்பூசத்துக்கு வந்து நம்ம மகாராஜா இருக்கிறாரு. அந்த மகாராஜா என்ன பண்ணுறாருன்னா, நல்லா வீட்டில் சுட்டு கொடுத்த தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா தச்ச ஒரு அழகான ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அது மாதிரி கோயிலுக்கோ எங்கேயோ ஒரு வீட்லேயோ வச்சு மரக்கன்று கொடுக்குறாரு. இந்த மாதிரி இந்த பங்கப்பா இதை கொண்டு போய் வளங்க அப்படின்னு. ஸோ அதான் ஷார்ட்கட்டு. தைனாலே மாதம், பூச நாள், ஒரு திங்கள், இது மூணுமே நமக்கு முடிஞ்சிடும். சரியா? மிச்சம் இருக்கிறதுக்கு நான் என்ன சொன்னேன், மகாராஜாவா? மகாராஜா வந்து மகர ராசினா மகாராஜா வச்சுக்கிறோங்க. மகாராஜா வந்து கூத்தோசைனா தோசை, மகாராஜா தோசை சாப்பிட்டுட்டு தைத்தல்னா தைத்த தைச்சு வச்சிருக்கிற அந்த அழகான ட்ரெஸ்ஸை எடுத்து அலங்காரம் பண்ணுறாரு. ஓகேவா? தை அழகு கூட வேண்டாம், என்ன குழப்பிடும் உங்களுக்கு. அப்போ மகாராஜா வந்து தோசையை சாப்பிட்டுட்டு தைத்த ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு அலங்காரம் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு எல்லாருக்கும் மரக்கன்று கொடுக்குறாரு.
அடுத்து நா. நானா எப்படின்னா, சரி, சில பேர் வந்து அவங்க வீட்டில் வந்து நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவோம். சரியா? அதை அப்படி நானே சொல்கிறேன். இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான்கு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு என்ன பண்ணுவேன்னா, நாங்கள் வந்து வீட்டெல்லாம் பூட்டிக்கிட்டுருவோம். சரியா? அது வந்து பூட்டு வந்து எப்படி இருக்கும், பூட்டு மேலே வந்து அது வளைவாக தானே இருக்கும். சரியா? அப்போ அந்தந்த வளைவான பூட்டை வந்து நம்ம திறந்துருவோம். திறந்துட்டு வீடெல்லாம் எல்லாம் கூட்டிகிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அடுப்பு பற்ற வச்சு சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவோமா? சரியா? ஏன்னா இங்கே சுவாலை அப்படின்னாலே நமக்கு வந்து தீயை தான் குறிக்கும். சரியா? நெருப்பை தான் குறிக்கும். அதனால தான் சொல்கிறேன். அப்போ நெருப்பை பற்ற வச்சு நம்ம சமைப்போம். அப்போ என்ன சொல்லுவாங்க பக்கத்து வீட்டில், அயலார் வீட்டில், ஏ என்னப்பா பண்ணுற, சமைக்க போறியா, நல்லா இன்றைக்கி ராக்குக்கு ருசியாக சமைக்க போகிற போல், வெள்ளனே எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஷார்ட்கட்டு. ஒன்றும் இல்லை, நானா நான் நான் வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு பூட்டு எப்படி இருக்கும், வளைவாக இருக்கும். அந்த பூட்டை திறந்துட்டு சுவாலையை வந்து பற்ற வைப்பேன். பற்ற வச்சுட்டு அது வந்து சில டைம் மூந்து போயிடும். அதனால் ஹூ ஹூன்னு வாயால் ஊதுவோமா, ஊதாங்கோலை வச்சு ஊதுவாங்களா, அப்போ ஊதுவேன். அப்போ வந்து அயலார் வீடுனா பக்கத்து வீடு தான் அயலார் வீடு. சரியா? அந்த வீட்டில் என்ன சொல்லுவாங்க, என்ன இன்றைக்கி நல்லா நாக்குக்கு நாக்குக்கு ருசியாக சமைக்க போகிற போல் வெள்ளனே எழுந்திரிச்சிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஷார்ட்கட்டு. ம் ஓகே. நானா நான் நான் எத்தனை மணிக்கு எந்திரிப்பேன்? நான்கு மணிக்கு. நான்கு மணிக்கு எந்திரிப்பேன். எந்திரிச்சிட்டு பூட்டு எப்படி இருக்கும், அந்த பூட்டுக்கு மேலே வளைவு இருக்கும், அந்த வளைவை திறப்பேன். ஓகேவா? அந்த வளைவை திறப்பேன். திறந்துட்டு என்ன பண்ணுவேன், சுவாலையை பற்ற வைப்பேன். ஓகேவா? சுவாலையை பற்ற வச்சுட்டு அதை ஊதுவாய். எப்போனா அதை ஊதுவேன். சுவாலையை பற்ற வச்சுட்டு ஊதுவேன். அப்போ அயலாள்னா அயலார். இப்போ அயலார் வீட்டில் வந்து என்ன சொல்லுவாங்க, சொல்னா இங்கே சொல் பங்கு வருது, அதனால் அயலார் வீட்டில் சொல்லுவாங்க, இன்றைக்கி நீ நாக்குக்கு ருசியாக சமைக்க போகிற போல் அப்படின்னு. அவ்வளோதான் ஷார்ட்கட். அடுத்து நா. நானா என்னன்மா, என்னென்னா நண்டு. சரியா? ஏன்னா நண்டு நிறைய பேருக்கு பிடிக்கும்ல. ஓகேவா? அப்போ நண்டு குழம்பு வந்து அது வந்து அந்த குழம்புலாம் நல்லா தேங்காயெல்லாம் நல்லா போட்டு நல்லா எல்லாம் மெ மிளகு சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சோம்னா எப்படி நல்லா சூப்பராக சிறப்பாக இருக்குமா குழம்பு, நல்லா சாப்பிடவே பார்க்கவே நல்லா ஒரு சிறப்பாக இருக்கும். அதான் சரியா? அப்போ நண்டு குழம்பு எப்படி இருக்கும், நல்லா பார்க்கவே வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். அப்போ அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், நல்லா நிறையா ஊற்றுங்க, நான் நல்லா சாப்பிட்றேன், எனக்கு அதை பார்க்கவே வந்து ஒரே இன்பமாக இருக்குது, எங்கள் வீட்டில் இன்றைக்கி நண்டு குழம்பு நண்டு குழம்பு அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. அப்போனா உங்களுக்கு நானா நண்டு ஞாபகம் வரணும். நண்டு குழம்பு வந்து எப்படி இருக்கும், நல்லா வச்சோம்னா சிறப்பாக அமையும். அந்த குழம்ப வந்து நம்ம வந்து வீட்டில் வச்சுட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம், இன்பம் அடைவோம். எனக்கு நிறையா ஊற்றுங்க, மிகுதியாக ஊற்றுங்க. ஏன்னா அதே மாதிரி நனினாலே ஒரு உரிச்சொல், நனினா மிகுதிங்கிற பொருள் வருமா? ஸோ அவ்வளோதான். அப்போ எனக்கு வந்து நிறைய மிகுதியாக ஊற்றுங்க, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவான்.
அடுத்து நவ். நவ்னா இந்த நவ் கூட நம்ம வச்சுக்கிறோம். ஓகேவா? நவ் எல்லாமே ஒரே மீனிங் தான் வருது, அதனால பிரச்சனை இல்லை. ஏன்னா மரக்கலம், நாவாய், படகு, தெப்பம் இதெல்லாம் வந்து நம்ம தமிழ் புக்லேயே படிச்சிருப்போம். சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுறது. ஓகேவா? அப்போ வந்து நீ நான் இப்போ என்ன பண்ண போகிற? ஓகேவா? நான் என்ன பண்ண போகிறேன்னா நான் தெப்பம் பார்க்க போகிறேன், ஏன்னா இல்லைன்னா படகு ஓட்ட போகிறேன், நான் நாவாய் பார்க்க போகிறேன், மரக்கலம் வந்து அங்கே போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஏன்னா எல்லாமே ஒரே பொருளில் வரனால எல்லாமே படகு, தோணி இது மாதிரிலாம் ஒரே பொருள் தானே வரும். அப்போ நவ்னா நீ இப்போ என்ன பண்ண போகிற? நான் தெப்பம் பார்க்க போகிறேன். அப்போ தெப்பம்னாலும் படகுனாலும் நாவைனாலும் மரக்கலம் எல்லாமே ஒரே மாதிரி தான். ஏன்னா எல்லாமே சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுகிறது. அடுத்து நீ என்ன. அப்போ நீ எனக்கு என்ன அப்படின்னா இங்கே வந்து முன்னிலை ஒருமை நீண்ட நீளம். ஏன்னா நீங்கிறது நம்ம முன்னாடி இருக்கிற ஒருத்தர் தான் சொல்ல போகிறோம். அதே மாதிரி அதனால தான் அது முன்னிலை. அதே மாதிரி முன்னிலையில வந்து ஒருமையை குறிக்கும். ஏன்னா நீ நீங்கள்னா பன்மையில் வந்துடும். சரியா? அதே நீனா ஒருத்தரை தான் குறிக்கும். அதனால தான் முன்னிலை ஒருமை. அதுக்கப்புறம் இந்த நீண்ட நீளம் இதை எப்படி வச்சுக்கலாம்னா, நீ என்ன, சில பேருக்கு வந்து சில கலர் ஃபேவரட்டாக இருக்குமா, அதே மாதிரி. ஓகேவா? அதனால் இந்த நீல கலர் வந்து ஒருத்தருக்கு பிடிச்சிருக்குது. அதனால் வந்து அவர் எப்போதுமே நீண்ட காலமாக அந்த நீல கலர் ட்ரெஸ் தான் போடுறாரு. அப்போ தான் ஒருத்தர் கேட்குறேன், நீ என்னப்பா நீண்ட காலமாக ஒரே நீல கலர் ட்ரெஸ்ஸாக போகிற, நீ என்னப்பா நீண்ட காலமாக நீல கலர் ட்ரெஸ்ஸாகவே போடுறியே, நீ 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 எல்லாமே நீ, அவ்வளோதான். அடுத்தது அடுத்த பாட்டில் பார்ப்போம். Thanks.